கேட்காங்க, ஏறுங்க ஏறுங்க.
இந்த லைட் ஒரு லைட் ஒரு லட்சத்துக்கு எடுக்கலாம். புதுசோ அல்ல பழசோ எந்த வாகனம் நூற்றி நாற்பது வருஷம் இந்த வாகனம் நூற்றுக்கு நூறு கொழம்பு ஓடித்தான் வந்தது.
ஆ ஹோட்டலில் எடுத்து பெயிண்ட் அடிச்சு போட்டு ரேசிங் வரன மெத்தட்டுக்கு இது வந்திருக்கேனே.
டிராக்டருக்குள்ள முதலாவது வந்த விருப்பம் இல்லாட்டி திருப்பி தரலாம். அதே விலை யாரையும் ஏமாற்றி கொடுக்குற இல்லை. மூன்று லட்சத்துக்கு கொடுக்கும். யாழ்ப்பாணத்து நொதோன் ஹாஸ்பிட்டல் இதில் ஓட்டி இப்படி சுற்றி விட்டாதான் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வேறு அஞ்சு
இது பாருங்க, செயின் இல்லாமல்
இந்த போட்ட பைக் வந்து எடுக்க இயலாது.
பிளே மவுத்துன்றது அது எவ்வளோ பெருசாக இருக்குது. சைடு போயில ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்
இல்லை, ஒரு கோடியம் டிரான்ஸ்போர்ட் கூலி மட்டும்தான். இந்த டயர் நான் கொரியரில் எடுத்தது அமெரிக்காவிலிருந்து.
தெரியல உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சதுண்டா.
இந்த நம்பரில் இலங்கையிலே இல்லை. இது ரேடியோ. எனக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வேணும். பழைய கார் இப்போ வச்சு ஓடிக்கொண்டிருக்கணும். ஆன்டிக்ஸ் இல்லை.
இன்றையிலேருந்து சொப்பன சுந்தரி அடிக்கல. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற இடத்துல இருக்கிற சாவகச்சேரியில் நிற்கிறோம். எதுக்காக வந்த நாங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாவகச்சேரியில் வந்து எங்களுக்கு பின்னுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய பொருட்கள், பழைய வாகனங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அலஸ்டின் ப்ரோ,
தம்பி தம்பி கேட்காங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
நாங்கள் இது வந்து பழைய தட்டி வேன்
டிக்கெட் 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 வேணுங்க, டிக்கெட் வேணுங்க. இதான் தட்டி வேன்.
தட்டி வேன்
யாழ்ப்பாணத்துல முதல் முதலா அந்த போக்குவரத்து சேவை இதெல்லாம் இடம்பெற்றது.
ஆ
பழைய ராசாத்தி எடுக்காட்டி நாங்கள் இந்த தட்டி வேன் எடுத்திருப்போம். நல்ல ஹாத்தோட்டமா இருக்கு. என்ன ஏசி இந்த வேலை ஒன்று இந்த வேலை இப்படி இருந்தவா ஒற்றையால் திருப்பினவா சும்மா வேற லெவலா இருக்கு.
சூப்பராக இருக்கு. இல்லை, இது திருப்புறதுக்கு ரெண்டு பேரும் ஏறி இது சுத்தணும்.
அங்கட ராசாத்தி திருப்புற மாதிரி அதே சிஸ்டம் தான்.
ம் சரி, என்னதுக்காக வந்து நாங்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய வாகனங்கள் இங்கே இருக்கு இருக்கு.
நிறைய வாகனங்கள் எக்கச்சக்க இந்த பழமையான வாகனங்கள் வந்து கணக்கே இருக்கு.
ஆ ஆ
இவர் அந்த பழசை தேடி ஒரு பயணம் வந்து சீரீஸ் ஒன்று போடுறாரு. சரியா?
ம்
அந்த சீரீஸ்ல இது ஒரு காணொலி, பழசுகளை சேர்த்து வைக்கிற மாதிரி கணக்க விஷயங்கள் இருக்கு,
காணொலி. உண்மையிலுமே நாங்கள் எங்கேயுமே பார்க்காத நிறைய வாகனங்கள் வந்து இங்கே இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னா வந்திருக்கிறோம். மற்றது இதுகளெல்லாம் சேலுக்கும் இருக்கு. என்ன சேலுக்கும் இருக்கு.
செயலுக்கும் இருக்கு. இது எல்லாத்தையும் வேண்டி வச்சுக்கொண்டா ஒரு காலத்துல நீங்களே வந்து மியூசியம் திறக்கலாம்.
நீங்கள் ஆ இப்போ மியூசியத்தில் நின்றா கூடி நிற்கிற விலையில தான் நிற்கிது.
அதான் அதான்
எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ ஓனர்கிட்ட போமா?
ஓனர்கிட்ட போவோம்.
ஆ
பாங் பாங் இதான் கோன். இதுல ஒன்றா இருக்கும் அமர்த்தினா கோன் போம்.
ஆ ரைட். சரி, இப்போ அண்ணா தான் வந்து இந்த வாகனங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓனர். அண்ணா, உங்களோட பேர்?
என் பேர் சர்வா.
சர்வா. ஓகே. இப்போ எவ்வளோ காலமாக இந்த வாகனங்கள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட பத்தொன்பது பேர் இருபது வருஷம். இந்த வருஷத்தோட இருபது வருஷம்
இருபது வருஷமாக அண்ணா வச்சிருக்கிறார். ஏன் இந்த வாகனங்கள் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா எல்லாம் ஏனெண்டா இப்போ இலங்கையில் இல்லாத நான் பார்க்காத நிறைய வாகனங்களும் இங்கே பார்க்குறேன்.
இருக்குது.
ஆ
உண்மையில் எனக்கு விற்க உண்மையில் விருப்பம் இல்லை.
ஆ
நிறைய வாகனங்கள் இருக்குது. ஆனால் விற்கிற வாகனமும் இருக்குது, விற்காத வாகனங்களும் இருக்குது.
விற்கணும். ஆ
அதனால் இப்போ ஒரு பொருளாதார ஒரு நெருக்கடி கொண்டுக்காக வாகனங்களை எல்லா வாகனத்தையும் விற்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கு.
ம் முடிவெடுத்திருக்கிறீங்க.
எல்லா வாகனம்.
ஆ ரைட். சரி, அப்போ நாங்கள் பார்த்தது முதலாவது தட்டி பேன் அப்படின்னு சொல்லுவோமே,
ஓ, இந்த வேனின் உண்மையான பேர் வந்து ஷவுலட்.
ஷவுலெட்.
ஷவுலட்
இது எந்த நாட்டு காரண்ணா?
இது இங்கிலாந்து. இந்த இங்கிலாந்து.
இங்கிலாண்டா இல்லை அமெரிக்கன்டையா? இங்கிலாந்து.
ஓ, அந்த பச்சைக்கார் தான் அமெரிக்கன்.
ஓகே. ஆ ரைட்.
ஓ, அது பிலிமத், இது ஷவுலட்.
ம் ஆ சரி, ஷவுலெட்.
பாருங்க, வந்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுண்டா எத்தனை பர்சன்ட், நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வேறு அந்த ஹெட்லைட்டுகள் எல்லாமே ஒரிஜினல்.
ம்
இந்த லைட் ஒரு லைட் ஒரு லட்சத்துக்கும் எடுக்க இயலாது, எடுக்க இயலாது.
ஒரு லட்சத்துக்கும் எடுக்கல அது.
இப்போ running condition, running condition.
ம் ஆ right, Running கண்டிஷனில் இருக்குது.
ஓ ஆமாம்.
இந்த க இந்த வாகனம் வந்து யாழ்ப்பாணம் வந்து பார்க்க போய்க்கல பழைய வீடியோக்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். கூடுதலாக நீல கலரில் இருக்குமே இந்த வாகனம் வந்த புதுசில் மரூன் எல்லா கலர்லேயும் இருந்திருக்கும்.
ஓ நீலம் மெரூன் ரெண்டு ரன்.
கிட்டத்தட்ட இதுவும் இப்போ கொடுக்க போகிறீங்களா? இது எத்தனை பேர் இருந்து போகலாம் கடைசி?
இதில் முன்னுக்கு டிரைவரை தவிர ரெண்டு பேரும், பின்னுக்கு ஒரு பத்து பன்னெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் அப்படியே பார்ப்போம். ஆ
நடுவில் விரும்பினால் கதிரைகளும் போட்டிருக்கலாம். இது அந்த ஒரிஜினலாக இருக்கணுன்றதுக்காக நான் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். கடைசி ஒரு இருபது பேர் போகலாம் இந்த வேனில்.
போ போகலாம். இது ஒரு காலத்தில் முதல் முதல் இலங்கைக்கு வந்த பஸ்ஸு, இலங்கை பூரா நின்றது.
ஆ ரைட். ம் பஸ் இது. ம்
கூடுதலாக இது இந்த விடத்தப்பளை சாவகச்சேரி யாழ்ப்பாணத்துக்கு ஓடினது.
ம் சாவகச்சேரி. ம்
கூடுதலான வாகனங்கள் நின்றது கொடிகாமம் பருத்துறை நெல்லியடிக்கு ஓடுறது.
அதுக்கு இல்லை. ஓகே.
ஓ இப்போ இல்லை, ஒரு தாட்டி வேனும் வடபகுதியில் இல்லை.
ம்
அங்கால ஒரு சில பெரிய பெரிய ஹோட்டல் வழியை வடிவுக்கு வச்சிருக்கணும்.
ம் சரி, கடைசி அந்த வாகனம் எப்போ ஓடினது?
இது நான் நினைக்கிறேன் இப்போ இங்கே இல்லை இல்லை ஆ ரூட் நான் வாங்கிய இருபது இருபது வருஷம்ண்டா நான் நினைக்கிறேன் முப்பது வருஷம் வரும் நினைக்கிறேன்.
நான் ஓடினு கேட்குறது ரூட் ரூட் ஓடினதை கேட்குறேன். ஆ ஆ ம்
நான் முப்பது நாற்பது வருஷம் வரும் ஓடாமல் விட்டு.
முப்பது வருஷம். ஆ ரைட் ரைட். சரி, இப்போ இந்த கா இதை கொடுக்க போகிறேன்னு நீங்கள் சொன்ன நீங்கள் இது என்ன விலைக்கு கொடுப்பீங்களா அப்படியே?
யா ஓ இதை நான் வந்து என்னோட பேசி கதை தீர்க்கலாம்.
ஆ
ஒன்று ஒரு கோடி ஐம்பது லட்சம் உண்டா நான் விற்பேன்.
ஒரு கோடி ஐம்பது லட்சம்.
ஆனால் இதில் ஒரு வாகனம் ஹில்டன் ஹோட்டல் வவுனியாவில் இருந்து எடுத்து கொண்டு போயிருக்கிறார் ரெண்டரை கோடி ரூபாய்க்கு, ரெண்டரை கோடி ரூபாய்க்கு எடுத்து கொண்டிருக்கார்.
ஆ ரெண்டரை கோடி ரூபாய்க்கு.
இப்போ இந்த வாகனங்களை என் எந்த வாகனத்துக்கும் ஒன்றில் கை விலைக்கு கண்டாலும் பேசி தருவன், அல்லது எந்த வாகனத்தையும் தந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும்.
ம் ஆ ரைட். புது வாகனங்கள்.
புதுசோ அல்ல பழசோ எந்த வாகனம் அவைகிட்ட விற்கணுமென்று எதிர்பார்க்கணுமோ, இங்கே எந்த வாகனம் பிடிக்கோ அதை நான் ஒரு ஒரு வலு வலுவேஷன் தெரியும் எனக்கு.
ஆ ஓ
எந்த என்ன அவை சொல்கிற விலைக்கு நான் எடுத்துக்கொண்டு எங்களோட வாகனத்தை கொடுத்து இங்கே பாருங்கள், இந்த சவுல இந்த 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 டேஷ்போர்ட் எல்லாத்துலேயும் சவுலட் அடித்தபடியே இருக்குது.
ஓகே. ம் இருக்குது. ஆ ஆறு ஆ ஷவுலட் ஒரிஜினல் பிராண்ட் அப்படியே இருக்குது பாருங்க.
ஒரிஜினல் Original original.
ம் வேறு கியர்லாம் பாருங்க எங்கே இருக்குண்டு. இந்த பச்சை கலரில் இருக்கா கியர் பாக்ஸ், மீட்டர் பாக்ஸ் எல்லாம் இதாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து செய்யறண்டா நல்லா சிறப்பாக செய்து வச்சிருக்கலாம் இந்த வாகனத்தை.
ஆம்.
சரி, இப்போ நாங்கள் இதெல்லாம் இந்த வாகனத்தை பற்றி தெரிஞ்சு கொண்டோம், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு கொண்டோம். இதை தவிர்த்து இதை இந்த வாகனத்தின் மேலதிக தகவல்கள் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் ஒரு கார் நிற்குது, பழைய கார்.
ஓ இது வந்து இத்தாலி வியட்டுன்னு சொல்கிறது.
இது என்ன மாடல் என்ன? இத்தாலி வியட். ஓகே, வேலை இருக்குது.
இதுக்கு வேலை இருக்குது. ஓ என்ஜின் நல்லம், என்ஜின் நல்லம், ஆனால் பொடி வேலை இருக்குது.
ஆ இதுவும் கொடுக்குறேன்டா என்ன விலையை கொடுப்பீங்க?
இது கொடுக்குறதாண்டா போட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். ஒரு மோட்டர் சைக்கிளோ ஆட்டோவோ அல்லது ஒரு காரோ என்னென்றாலும் மாற்றிக்கொள்ள முடியும்.
ஆ ம்
அப்படியே இதை வந்து விலைக்கு விற்கிறதுன்னு சொன்னால் ரெண்டு ஐம்பது கொடுக்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பது.
ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் இலங்கை காசுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமான ஒரு வாகனம் ஒன்று அங்கால இருக்குது பாருங்க.
ஓ ஓ
இது உண்மையிலுமே நான் பார்த்ததில்லை இலங்கையில் இது வரைக்கும்.
ஆ இது வந்து ஒஸ்டின் மொரிசன்னு சொல்கிறது.
இது ஒஸ்டின் மோரிஸ். ஓகே.
எல்லா வேலையும் செய்யணும்.
ம்
கூடுதலான வேலைகள் எல்லாமே எல்லா எல்லாமே செய்யணும்.
டிங்கரிங் வேலையிலேருந்து எல்லாமே இருக்குது.
நூற்றி நாற்பது வருஷம் இந்த வாகனம் வந்து நூற்றி நாற்பது வருஷம்.
நூற்றி நாற்பது வருஷம். ஓகே.
இது ஏன் வந்ததுன்னு சொன்னால் நூற்றி நாற்பதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முதல் இது ஒரு வைத்தியசாலை ஆம்புலன்ஸுக்கு வந்தது.
ம் ஆம்புலன்ஸுக்கு பயன்படுத்தினது. ஓகே.
பிறகு அதை வேறு வேறு யார்கள் ஆப்ஷனில் எடுத்து பிறகு நான் எடுத்தேன்.
ஆ
இது வந்து நான் நினைக்கிறேன் என்ன பொறுத்தளவில் நான் வாகன எல்லா இடமும் பார்க்குறேன், இப்படி ஒரு வாகனத்தை நான் காண இல்லை, இன்னும் காண இல்லை.
காணல். ம் உண்மையிலே வித்தியாசமாக இருக்குது.
செய்யணும் செய்யணும்.
இந்த சைட்டெல்லாம் அப்படி தள்ளி திறக்கிறதாண்ணா? இல்லை.
ஓ, தள்ளி திறக்கிறது.
ஆ ரைட்டு.
ஆ, இங்கே பாருங்க, இந்த லொக்குகள் எல்லாமே ஒரிஜினலாக.
ஆ ரைட்.
நான் இப்போ நான் நினைக்கிறேன் இறி இருக்குது, மழைக்கு நின்றது, எல்லா வேலையும் செய்யணும்.
இரு இருக்குது. ஓகே. ம் ம் அதே மாதிரி இது இந்த பின்பக்கமெல்லாம் பாருங்கள், அந்த காலத்துலேயே கண்ணாடி இல்லாமல் வந்திருக்கு.
ஓ, இதில் தான் நோயாளிகளை ஏற்றுறது, பின்னுக்கு பின் சீட்டில் தான் ஏற்றுறது நோயாளிகளை ஏற்றி போட்டு அந்த காலத்தில் ஓடின ஒரு வாகனம்.
ம் ஆ ரைட். ம் இந்த ம் இதுவும் லண்டன் தானா?
நூ நூற்றி நாற்பது வருஷம். இதுவும் லண்டன் தான்.
London car. Okay.
வொல்வோகான்ல இந்த கேம்பே வேன் செட்டப்
அதாவது ப்ரோ வந்து ராசாத்தி வேண்டுறதுக்கு முன்னுக்கு இந்த வேனை பார்த்த வராம்.
இல்லை, இது இந்த மாடல் நல்ல வித்தியாசமா இருக்கு.
இது ஆ ரைட்.
பார்த்துனீங்களா? அந்த ஒரு நல்ல ஸ்டைலிஷாக இருக்கு.
இது எத்தனை என்ன நம்பர் என்ன இதுக்கு?
இது வந்து இவை.
இவை நம்பர்.
வை
கிட்டத்தட்ட இங்கிலாந்து காலத்து அதை எடுத்துருந்தீங்களேண்டா ராசாத்தியாவது அப்பப்ப.
இல்லை, இது இந்த மாடல் நல்ல வடிவா இருக்கு. முன்னுக்கு மூஞ்ச வாங்க.
ம் இதிலெல்லாம் ப்ரோ இப்போ ஷோரூமில் ஒரு ஹோட்டலில் எடுத்து பெயிண்ட் அடித்து போட்டு விடுறது சூப்பர் வாகனங்கள் எல்லாமே அந்த ஒரு கேட்டகரியில் இப்போ இருக்குது.
மே ஓ ஓ
இப்போ ஓடுற கண்டிஷன் இதை சொல்லவே இல்லாது சொல்ல இல்லாது.
ஏ சொல்லலாம் சொல்லலாம். இது வடிவுக்கு விடலாம்.
ம் அதே மாதிரி இதுக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கார் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போமா. இது வந்து ரெண்டு ஸ்ரீ நம்பர், ரெண்டு ஸ்ரீ Morris Minor.
இது ஓ இது மொரிஸ் மைனர். ஓ இல்லை இல்லை இல்லை, இது வந்து மொரிஸ் my மைனரில் ரெண்டு விதமான கார் வந்தது.
இதை மேலால் வெட்டி வச்சிருக்கீங்களா ஃபுல்லாக? ஆ ஆ
ஒன்று வந்து இது தகரமாக வாரது, இது இன்னொன்று டூரல்.
தகரமாக வருது. ஓகே.
டூரல்ன்றது இந்த எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது, மேலே துணி அடிக்கணும்.
ஆ ரைட்.
மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. என்ஜின் நூற்றுக்கு நூறு கொழம்பு ஓடித்தான் வந்தது.
ஆ சரி, பின்னால் கதவு திறக்கல அதான்.
பின்னால் கதவு இல்லை, இது டூ டூ டோர்.
ஆ
இந்த கதவை திறந்து சீட்டை மடிச்சிட்டு உள்ளே போகும்.
சீட்டை மடிச்சிட்டு உள்ளே போகிறது. ஆ ரைட் ரைட் ரைட்.
இது டூரல். டூரல் தான் தட்டுப்பாடு, மற்ற மற்ற மைனர் எடுக்கலாம்.
ம் அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த ரேசிங் காரண மெத்தட்டுக்கு இது வந்திருக்கு. என்ன கிட்டத்தட்ட இது எத்தனாம் ஆண்டு மாடல் என்ன?
ஓ, இது அறுபத்தி மூன்று.
அறுபத்தி மூணாம் ஆண்டு வந்த மாடல்.
இப்போ பெட்ரோல் மீட்டர்லேருந்து எல்லாமே வேலை செய்யும்.
எல்லாமே செய்து வச்சிருக்கிறேங்க.
இந்த டேஷ்போர்ட்டை பாருங்கள், அந்த அப்படி கண்டிஷன்லாம் இருக்குது.
ஆ எல்லாமே செய்து வச்சு ம் ஃபுல்லாகவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பெட்ரோல் மீட்டர்லேருந்து எல்லாம் வேலை செய்யும்.
எல்லாம் மைலோமீட்டர். இது மொரிஸ் மொரிஸ் மைனர் என்ன இது?
ஓ, Morris Minor, my Morris Minor டூரல்.
Morris Minor. உண்மையிலுமே வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் கலர் சாப்பிட தெரிஞ்சால் நல்லா இருக்கும். முன்னுக்கெல்லாம் வடிவாக செய்திருக்கிறேன் இந்த கார் எல்லாமே. அதோட இந்த டிராக்டர் இது என்ன மாதிரி என்ன கொடுக்க நிற்கிது?
ஆமாம், இது வந்து ஓ ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
எவ்வளோக்கு என்ன மாதிரி? தேர்ட்டி ஃபைவ் ஏன்னா? ஆ
இதை வந்து சொல்கிறது எக்ஸ் மாடல் உண்டு.
X model.
அந்த டிராக்டருக்குள்ள முதலாவது வந்த மிஷின். அது அப்புறம் தான் இருபத்தஞ்சு சரி, முப்பத்தாறு சரி, நாற்பத்தொம்பது.
ஆ ரைட். இது எங்கே மேட் இன் லண்டன் தான்?
லண்டன் லண்டன் டயர்லாம் நல்ல கண்டிஷன், பேட்டரி புதுசு இருக்குது, டாக்குமெண்ட் டேக்ஸ் எல்லாம் ஓர்டராக இருக்குது.
லண்டன் தான். ஓகே. ம் ம்
ஆனால் இதை எக்ஸ் மாடல்னு சொல்கிறது.
X model. Okay.
எல்லா வேலையும் செய்யலாம்.
ம்.
உலா உழு உழாவிலிருந்து பட்டியை பூட்டியோரிலிருந்து எல்லாமே நல்லா இருக்கும். மற்றது இப்போ என்னட்ட வாங்குகிற வாகனங்கள் வந்து விருப்பம் இல்லாட்டி திருப்பி தரலாம் அதே விலைக்கு.
அதே விலைக்கு.
இது வந்து நான் இது இந்த இது திறந்து இந்த பிஸ்னஸ் இது இங்கே தொடங்கி பத்தொன்பது வருஷம் தொடர்ச்சியாக அதை தான் செய்கிறேன்.
ஆ.
ஆரையும் ஏமாற்றி கொடுக்குற இல்லை, ஆறு ஆறு மெக்கானிக் எல்லாரையும் கொண்டு வந்து காட்டலாம், கடிதம் கொடுப்பேன், அதை வாங்கி கொண்டு போகலாம்.
ம். ஓகே.
விருப்பம் இல்லாட்டி எனக்கு கொண்டு வந்து தரலாம். திரைக்குள்ளே சில நேரம் நான் அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்த வாகனத்தை சில நேரம் அஞ்சு லட்சத்துக்கு எடுப்பேன். சில நேரம் வாகனம் விலை கூடியிருந்தால் அது சில நேரம் எட்டு லட்சம் கொடுத்தும் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
ஆ ரைட்.
அண்டே அண்டே மார்க்கெட் வேல்யூ.
உங்கள்டே தரலாம். ஆ ரைட். ம்.
இதை இப்படியே எங்களுக்கு இப்போ கொடுக்கலும் ஏழு லட்சத்துக்கு கொடுக்கலும்.
ம். ஏழு லட்சம் ரூபாய்க்கு இந்த டிராக்டரை நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா வேலைகளுமே செய்யலாம். ம்.
ஆமாம்.
சரி, இப்போ நாங்கள் பார்த்தது ஒரு தொகுதியான கார்கள்.
ஓ
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டா என்ன Carina Carina okay.
ஓ Toyota Carina A A one fifty model.
A one fifty. Okay. இது எவ்வளோ கொடுப்பீங்களா?
இந்த கண்டிஷனை பாருங்க.
ஓகே.
டேஷ்போர்ட்டுகள், ஃபேனுகள், கேமராக்கள், ஏசி வேலை செய்யாது.
ம். ஏசி வேலை செய்யுமா? ஆ வேலை செய்யாது, கொஞ்சம் செய்யணும். சீட்டுகள் எல்லாம் பாருங்க, நல்ல கண்டிஷனில்.
என்ஜின் எல்லாம் நூற்றுக்கு நூறு, பேட்டரி புதுசு.
ம். பொனட் பார்க்கலாம் திறந்து.
ஓ
இப்போ இதில் பாருங்கள், இன்ஜின் பொனட் திறந்தாட்டு இன்ஜின் பார்த்தீங்களாண்டா அப்படியே இப்பயும் புதுசு மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. இதெல்லாம் ரன்னிங் கண்டிஷன் தானே என்ன?
ரன்னிங் கண்டிஷன்.
ஓகே.
நீங்கள் கொழம்பு கோடி போகலாம், அவ்வளோ கண்டிஷன்.
கொழம்புக்கும் ஓடி போகக்கூடிய மாதிரி இருக்குன்னு. ம்.
இந்த மாடலே ஒரு மார்க்கெட்டான மாடல் தான்.
ம். பதினாலு ஸ்ட்ரீலாம் நிற்கிது இந்த கார்.
ஓ மற்ற எலோவில் இங்கே பாருங்க, எலோவில் நூற்றுக்கு ஒரு எழுபத்தி வீதம் டயர் கண்டிஷன்.
எலோவிலா? ம். ம்.
மற்ற இதை கொடுக்கலும் மா மாற்றிக்கொள்ளையிலும் அல்லது கொடுக்கலும் பதிமூணு லட்சத்துக்கு கொடுக்கலும்.
என்ன விலைக்கு என்ன இதை கொடுக்கலாம்? ஆ
ஆனால் வழியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரும்.
பதிமூணு லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கிட்ட கொடுக்கலாம்.
ஓ ஓ
அதே மாதிரி இதில் ஒன்று நிற்கிது, சார்மன் சார்மன் ரெண்டு ஒரு கார் நிற்கிது.
ஓ இதை பாருங்க.
இதை பற்றி நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
இது டொயாட்டா சார்மி.
ஓகே.
என்ஜின் எல்லாம் பொடி வேலைகள் கொஞ்சம் இருக்குது.
ஆ பொடி வேலைகள் கிடக்கு.
மற்ற புத்தகங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது.
ஆ
இந்த போனட் மட்டும் ஒரு கால்
வடிவா செய்யணும்.
வடிவாக செய்யணும்.
ம். என்ன விலை என்ன இது?
இது இப்படியே மூன்று லட்சத்துக்கு கொடுக்கணும்.
மூணு லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
வழியால் எடுக்க மாட்டேங்குது.
ஆ வெளியாக எடுக்கலாம். இதில் நிற்கிறது ஒரு பழைய ஆ பழைய கார் மாதிரி நிற்கிது.
இது ஆகப்பழைய கார்.
ம்.
இது நொதோன் யாழ்ப்பாணத்து நொதோன் ஹாஸ்பிட்டல் ஆரம்ப ஓனர் வந்து டாக்டர் தெய்வேந்திரம் என்று அவர்கிட்ட பேர்லான் இருக்குது.
ஆ ஆ
அவர் இப்போ அவர் இறந்தே நூ நூ நூற்றி இருபது வருஷத்துக்கிட்ட வருது.
ம்.
ரெனால்ட் இதில் வேலைகள் கொஞ்சம் கிடக்குது. இந்த காருக்கு வந்து கேண்டில் என்று சொல்கிறது இங்கே பாருங்க, ஒரு டாக்டர் அப்படியே இருக்குது.
ம்.
கேண்டில் என்று சொல்கிறது இந்த கார் வந்து திறப்பாலையும் ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லது இதில் போட்டு இப்படி சுற்றி விட்டாலும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். அது காணலே.
கேண்டில் வந்து அது இதுக்குள்ளால ஒரு ஒரு ஓப்பன் ஒன்று விடணும்.
ஆ
ஓப்பன் ஒன்று இருந்தது முதல்.
ஆ
இப்போ நான் நல்ல செல் கிடைச்ச வழியை எடுத்துட்டேன்.
சரி.
திறப்பாலம் இதெல்லாம் இப்படியும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ right right right.
மற்றது ஆ இந்த காரோட விலை வந்து அஞ்சு லட்சம் மட்டும் கொடுக்கலாம்.
அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கும்.
ஓ மற்ற இந்த மோட்டர் பைக்கு சூப்பர் கப்புன்னு சொல்கிறது.
ப்ரோ ஆ
இந்த சூப்பர் கப்பில் எல்லா மோட்டர் சைக்கிளும் செயின் வீல் வரும் தானே, இது செயின் வீல் இல்லை.
ஓ ஆ ரைட் ரைட்.
இது வந்து காருக்கு வார மாதிரி. இது டிவரஞ்சர் மாடல்னு சொல்கிறது.
டிஃபரஞ்சர் மாடல். ஆ இது பாருங்க, செயின் இல்லாமல் இதில் மட்டுமே சுற்றி போகும்.
டிவரஞ்சர் மாடல். ஓ ஓ ஓ
ம் இந்த இந்த பைக்
இந்த பைக் வந்து சிஎம் ஒன் டூ என்ற ஃபோட்டோ காப்பி மாதிரி. இது சைனா, இது சைனா பைக்.
சைனா
பைக் இப்படி ஒரு ஜப்பான் பைக் கொண்டு வாங்குறதா இருந்தால் சிஎம் ஒன் டூ என்று சொல்கிறது உங்களுக்கு தெரியும், ஜப்பான் பைக். அதை மாதிரி അതിൻ്റെ ஒரு அதை அதை மாதிரி இதை அசம்பிள் பண்ணிக்காங்க சைனாவில்.
சைனா
ഇതിൻ്റെ இப்போ கடை விலை வந்து சாதாரணமாக பதினஞ்சு லட்சம் ரூபா போகுது. ஆனால் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இதை இப்படியே மூணு லட்சத்துக்கு
மூணு லட்சத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்து சேலம் போல தான் இருக்குது இந்த பைக்கை பார்த்தா.
நிஷான் இல்லை நிஷான் வெனட் என்று சொல்கிறது.
வேணாண்டான்னு சொல்கிறது. ஓகே.
இது ஒரு சின்ன சின்ன வேலை இருக்குது. என்ஜின் நான் வாரண்டி பண்ணி கொடுப்பேன், பற்றி புதுசு கொடுப்பேன், டாக்குமெண்ட்ஸு இந்த ஆண்டு வரைக்குமான எல்லாம் கொடுப்பேன்.
ம் ம்
அப்படியே
என்ன மாடல் என்ன அது? நிசாண்டியா?
நிஷான் வெனட், நிஷான் வெனட் இது ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா வரும்.
வேணாட்டா. பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
இந்த மோட்டார் பைக் வந்து எடுக்க இயலாது.
ஆ
இது இத்தாலி, இது ஒரு ஸ்கூட்டர், இது லம்புர்டான்னு சொல்கிறது.
இத்தாலி. ஆ லம்புட்டா.
லம்புர்டா இது சரியான மார்க்கெட்.
ஆ எண்பத்தொண்டு ஸ்ட்ரீட்டில் நிற்கிது.
எண்பத்தொன்று புரிய நினைக்குது.
ம் வேலை இருக்குது.
வேலை இருக்குது, எல்லா வேலையும் செய்யும்.
ம்
புத்தகம் எல்லாம் இருக்குது, எல்லா வேலையும் செய்யும். செய்தால் ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்கலும்.
விற்கல.
ஓ நான் அப்படியே ஒரு மூன்று லட்சத்துக்கு தரேன்.
மூணு லட்சத்துக்கு இது எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ இது சாலி,
சாலி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த காலத்தில் ஃபேமஸான ஒரு வாகனம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. வட்ட லைட் சாலி என்று சொல்கிறது.
ம்
அஞ்சூறு டேஷ் நம்பர்.
ஓகே.
இது ஒரு ஒரு நாற்பதாயிரம் அல்ல முப்பத்தையாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
நாற்பது முப்பத்தையாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
இது ஒரு லீஸ்டர் என்ஜின் என்று சொல்கிறது. லீஸ்டர் லீஸ்டர் என்ஜின் என்று சொல்கிறது.
ம்
இது கீழே, இது இது மே இருக்கிற மேலே, இது வேறு.
ம் ம்
இந்த என்ஜின் ஐயா ஐயாயிரம் கிட்டத்தட்ட.
ஆ
இது வந்து வாட்டர் பம்பாயும் பாவிக்கலாம், ஜெனரேட்டராயும் பாவிக்கலாம், அல்லது ரோட்டில் அந்த வைப்ரேட்ஸ் அப்படியும் பாவிக்கலாம். இது ஒரு ஒரு முப்பதாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
முப்பதாயிரம். கீழே ஏற இருக்கிறது
கீழே இருக்கிறது அப்படியும் ஒரு
இந்தியன் தானே இது?
இந்தியன் லீஸ்டர் ரெண்டு லட்சத்துக்கு.
ரெண்டு லட்சத்து ரூபாய் இதை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து லண்டன் பைக் வந்து
ஆ ஃபெராரிண்ட.
இவருக்கு போனாப்புல இருந்தது, விலை கேட்டால் தந்துட்டேன். கொண்டு வந்து ஓடும், பெயிண்ட்கள் அடிக்கணும். இப்படி சைக்கிள் இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் என்ன விலைக்கு கொடுக்குறதா இல்லை?
இருபத்தையாயிரம்.
இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். ஆ
இது நான் பாவிச்ச எக்ஸசைஸ் மிஷின், இதையும் கொடுப்போம். இது சாதாரணமாக என்ன விலை போகுதுன்னு தெரியாது. நான் வாங்கிக்க முப்பதாயிரம் அப்படி வாங்கினா இது இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்து.
வில்லியஸ் இந்தியன் வாட்டர் பம்ப். இதில் இப்போ வர்றது டுவெல் கண்டு சொல்கிறது. இதுக்கு முதல் ஆரம்பத்தில் வந்தது டுவெல், பிறகு வர்றது சிக்ஸ் தான் வருது. அது சின்ன வாட்டர் பம்ப், இது பெரிய வாட்டர் பம்ப்.
ம்
வண்டிலெல்லாம் நிற்குது. இதே ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
நாற்பத்தாயிரம்.
இது வந்து இங்கிலாந்து ரண்டி. இது வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் இல்லை. என்னென்னா இது ஒரு சைக்கிள் தான் நிற்குது. இது ரேசிங் மாடல். இது லண்டனில் இருக்குது.
ஆ
என்னோட ஃப்ரெண்ட் நாள் கொண்டு வந்தவர். அப்போ நான் கேட்டு வாங்கினேன். இது அப்படியே ஒரு லட்சம் ரூபா.
சரி, இப்போ வரைக்கும் பார்த்துக்கலாம்டா.
இலையே உன்னை பத்தி பாடாம இப்படி என் குரல் திறமையே காட்டுங்க வெளி உலகத்துக்கு.
சரி.
நான் ஒரு சிங்கரா வர போறேன், பாட்டு படிக்க போறேன்.
ம் ம் சரி, நாங்கள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாடா இங்கே இருக்கிற வாகனங்களெல்லாம் பார்த்துருப்போம். இது ஒரு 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 மடங்கு தான்.
ஆ
இதை தவிர்த்து அவற்றை வீட்டில் வந்து என்ன நிறைய இருக்குது.
அதுவும் கோடிக்கணக்கில் பெறுமதியான வாகனம் கொண்டு வச்சுக்கிறாராம் வீட்டை கொண்டே காட்டுறேன்னு சொன்னவர் போய் பார்ப்போம்.
ஆ ம் சரி, அவர்கிட்ட வீட்டை போயிட்டு பாவம் என்ன என்னென்ன கார்கள் எல்லாம் இருக்குண்டு. ஏதோ ஒரு பேரெல்லாம் சொன்னார், அமெரிக்காண்ட காரெல்லாம்.
இந்த தட்டி வேணா வேலை சொன்னா இப்போ
அது தெரியல, மறந்து போயிட்டு.
நீங்க விலையில கேட்கணும், விலையை கேளுங்க, போய் கொண்டு கொண்டு போவோம் போய்.
சரி சரி, ஒருடைய அவர்கிட்ட வீட்டை போவோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட வீட்டை வந்துட்டோம். இங்கே வந்து அமெரிக்காண்ட ஃப்ளே ஃப்ளேமோர் என்ன ஃப்ளேமோர் ஃப்ளே மவுத் மவுத் அண்ட கார் இருக்குது.
பிளைமவுத் பிளைமவுத்
அதே மாதிரி மாட்டு வண்டிகள் எல்லா வாகனங்களும் இருக்குது. அண்ணா யூஸ் பண்ணுற வாகனங்களை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பிஎஸ்ஏ பைக்கும் இங்கே தான் இருக்குது, அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரோ, இதில் பார்க்க என்ன மாதிரி?
இதில் பார்க்க ஒரு பழைய காலத்துக்கு கொண்டு வர மாதிரி இருக்கு. அது இந்த கார் என்ன இப்போ இந்த கார் இந்த நீட்டாக கிடக்கு, இதுக்கு டபுள் டேக்ஸ் தான் போடுவாங்க போல இருக்கு.
அதான் ஃப்ளே மவுத்துன்றது அது எவ்வளோ பெருசாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ அந்த மினி வேன் மினி பஸ்ஸுகள் சைஸுக்கு இருக்குது.
இன் இது வந்து இந்த ஷேப்பில் தான் அமெரிக்கன் ஃப்ளைட் ஓடுது.
ஆ ஆ
அமெரிக்கன் ஃப்ளைட்டுகளுக்கும் எல்லாத்துக்கும் இதே பேர் தான் வச்சிருக்கு, Plymouth
ஆ
இதே ஃப்ளே மவுத். அப்போ American தானே இது?
P அமெரிக்கன்
அதுக்கு முதல் இதில் பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட கார் நிற்கிது. இதில் வந்து ஹொண்டா, என்ன பேர் என்ன அதுக்கு?
Honda racing model, Honda Civic racing model.
Honda Civic. ரெண்டு பேர் தான் போகலாம், சூப்பராக இருக்கும் ஓடி தான். இதுண்ட விலை கேட்கலாமா?
ஓ, நான் வாங்கின விலையை சொல்கிறேன், விற்க விற்க இல்லை.
ஆ சரி. ஆ ஆனால் வண்டியோட விலை என்ன மாதிரி? என்ன ஐம்பத்தாறு லட்சம்.
ஐம்பத்தி ஆறு லட்சத்து வாங்கினேன். ம் இது வாங்கி கொஞ்சம் காலம் நான் ஒரு ரெண்டு வருஷம்.
எத்தனாம் ஆண்டு? ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல ஐம்பத்தாறு லட்சத்துக்கு வேணார்.
இது திறந்து காட்டுறது
ஆ காட்டுங்கண்ணா பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அந்த காரை திறந்துட்டார் பாருங்க. உண்மையிலுமே சூப்பராக இருக்கும். ரெண்டு பேர் சும்மா பந்தா போட்டு ஓடி திரியிறதுக்கு நல்லா இருக்கும். இது ஓட்டோவா மேனுவலா?
manual.
இது
Oh, A C, power, power steering, power shutter, power mirror.
power steering எல்லாமே இருக்குது.
ஓ, பெட்ரோல் வந்து கொஞ்சம் சவுண்ட் கூடின கார் தானே.
பெட்ரோல் எல்லாம் எவ்வளோ வேலை செய்யும் இது? சவுண்ட் கூடுறான், பீட் சைலன்சர் ஓட்டுருவான்.
ஓ, அப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் அப்படி தான் வேலை செய்யும்.
ம் பத்து அப்படி தான் வேலை செய்ய மாட்டேன் சொல்லியிருக்கோம். மாட்டு வண்டி என்ன மாதிரி விற்க மாட்டீங்களா?
அந்த வண்டி விற்க மாட்டோம், வடிவுக்கு வச்சிருக்கு.
ஓகே. அதோட அண்ணாட்ட கேட்போம், இந்த கார்கள் எல்லாம் ஏன் வேண்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இவருக்கு வந்து கேட்போம். அண்ணா சொல்லுங்கள்.
ஓ, என்னென்னா எனக்கு சின்னதுலேருந்து கார்கள் விருப்பம்.
ம்
அப்போ ஓஎல் படிக்கவே நான் பண வசதி இல்லாட்டியும் காரில் தான் போடுறேன், மைனர் காரில்.
ஆ மைனர் காரில்.
அப்போ அதில் அப்படியே தண்டு தண்டு பிறகு வாகனம் வியாபாரம் தொடங்கி இப்படி ஆன்டிக்ஸாக பழைய வாகனங்கள் எங்கே நிற்கிதோ போய் வாங்கி கொண்டு வந்து விற்கிற இல்லையென்று சொல்லி வச்சிருக்கிறேன்.
ம் ம் ஆ
மற்றது விற்கிறதுக்கு வேண்டு சொல்லி கொஞ்சம் வாகனங்கள் இருக்குது.
இருக்குது.
ஓ இதுவும் விற்கிறதுக்கு மகள் மகள் விடுறா இல்லை.
ம் ம் பார்க்குறேங்க. ஆ இந்த காரு இது எவ்வளோக்கு இப்போ கொடுக்குற ஐடியாவில் இருக்கீங்க?
ஓ ஓ
கொடுக்குறேன்டா எழுபது லட்சம் ரூபாண்டா நீங்கள் இதை running கண்டிஷனில் எடுக்கலாம்.
ஒரு எழுபது லட்சம் ரூபா அப்படின்னா கொடுப்பேன். Running condition, A A C power power setter power mirror full option.
ம் ம் இப்போ வந்து இங்கே ஒரு டிராக்டர் ஒன்று நிற்குது, அதையும் பார்ப்போம். சொல்லுங்கண்ணா.
ஆ ஆ இது வந்து நிறைய வேலை இருக்குது.
ஆ இது என்ன மாடல் இந்த டிராக்டர்?
மற்ற இது டெக்ஸான்னு சொல்கிறது.
எங்கே எங்கே தியான் டிராக்டர் இது?
இது இங்கிலாந்து இங்கிலாந்து டெக்ஸா.
இங்கிலாந்து. எல்லாமே இங்கிலாந்து. ம்
இதெல்லாம் வந்த டயரெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் செய்யணும், என்ஜின் செய்யணும், இந்த போனட்டுகள் பார்க்கணும், ஸ்டார்ட் பண்ணணும், பேட்டரி போடணும், டேக்ஸ் கட்டணும் அப்படி.
இன்ஜின் செய்யணும். ஓகே. ம்
ஆனால் இப்படி ஒரு நாலஞ்சு டிராக்டர் யாழ்ப்பாணத்துக்கு ரெண்டு எல்லாம் இரும்புக்கு வெட்டி விற்றுட்டாங்க.
வெட்டி விற்றுட்டாங்களா? ஓகே.
நான் அண்டபடியாக அப்படியே வச்சிருக்கிறேன்.
ம் ம் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஏறிட்டா என்ன மாதிரி இப்போ எடுத்துகிட்டு போவோமா?
இதை பார்த்த உடனே எனக்கு அந்த மினி கூப்பர் இதுகளெல்லாம் ஒரு ஆசை.
ஆ
சின்னதா இருக்கு, இப்போ அவருக்கு ஏறி பார்க்கணும்னு நினைச்சுதான்.
அப்போ
ஆனா இருக்கு இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. என்ன
ஆ டெஸ்ட் ரைடு வந்து போயிடல அதான்.
போகலாம், நல்லா இருக்கு. இப்படி திறந்து விட்டுட்டு காத்தோட்டமா இப்படி போட்டு நல்லா இருக்கு.
ம்
இப்போ நான் நினைச்சேன்னா எங்களுக்கு காண அண்ணச்சன் நல்ல இதாக தான் இருக்கு.
ம்
லெக் ஸ்பேஸும் கணக்கு இருக்கு, நீட்டி கொண்டு
நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அழைச்சிட்டு ப்ரோ, வேறு தனியாக தெரியும் ப்ரோ.
சரி வேண்டாம். ஆனா பத்து பெட்ரோல்ன்றது எங்களுக்கு கட்டாது. ஸ்டைலுக்கு ஓடலாம், வடிவா வடிவா இருக்கு, கொஞ்சம் இதா இருக்கு.
ம் ம் சரி, இப்போ நாங்கள் இதான் கார் முன்பக்கத்தை பாருங்கள் இப்படி இருக்குண்டு. உண்மையிலுமே பிரம்மாண்டமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்ரீல கார் நிற்குது, பிரம்மாண்டம். இது என்ன லோகோ அண்ணா இது? அது என்ன காரணம்?
இது அமெரிக்கன் லோ
அமெரிக்கன் லோகோ பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது. இந்த பொனட்டெல்லாம் திறந்து பார்க்கலாம். இன்ஜின் இருக்கா இல்லை?
இங்கே அங்கே இருக்குது.
இன்ஜினை கழட்டி வச்சிருக்கிறேன் இந்த காருண்ட.
எல்லாம் செய்தாச்சு.
ஆ பாருங்க இவ்வளோ பெருசாக ப்ரோ. என்ன மாதிரி உங்களோட ராசாத்தியே மிஞ்சிரும் போல இருக்கு.
இல்ல இது இந்த பெருசா இருக்கு. டேக்ஸ் என்ன மாதிரி என்ன ஒரு ஒன்று ஒரு பைக்கின்ற டேக்ஸா?
இல்லை ஏடி ஏடின டேக்ஸு?
இல்லை இல்லை, நார்மல் என்ஜின் கெப்பாசிட்டி தான் கூட.
ஆ நார்மல். ஆ எத்தனை சிசி அண்ணா இது?
ஆறு சிலிண்டர். எது ரெண்டாயிரம் சிசி.
இது ரெண்டாயிரம் சிசி சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி அப்படியே உள்ளே காட்டுங்க ப்ரோ, உள்ளே எப்படி இருக்குண்டு.
இவ்வளோ சாமானும் போட்டோனும்.
ஆ இது இவ்வளோ சாமானும் கழட்டி வச்சிருக்கேன்னா.
நான் விற்கிற நோக்கம் இருக்கையில் தானே.
ஓ ஆ
நான் எடுத்து இரண்டு வருஷம் இருபது வருஷம்
இரு இருபது வருஷம்.
தீர பிளான்லாம் இருந்தா.
ம்
ஓ ஓரளவுக்கு நான் செய்தட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் தான் கிடக்கு.
ம் இதுண்ட
இது இந்த விலை நிலவரங்கள் என்ன மாதிரி போகுது இப்ப?
ஓ நான் ஒன்றம்ப சொல் இல்லை, ஒரு கோடி ஐம்பது லட்சம்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஒரு கோடி ஐம்பது லட்சம் இந்த கார்.
இது இப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இந்த கம்பெனி இப்போ அமெரிக்காவில் இருக்குது, இந்த கம்பெனி இருக்குது.
ஆ இந்த கம்பெனி. ஓகே
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இருபத்தஞ்சாம் ஆண்டு கார்கள்லாம் இருக்குது. புது மாடல் இப்போ டொயோட்டா புது கார்கள்.
ஓகே ஓகே.
இந்த காரை அமெரிக்காவில் இருக்கிற தமிழால் அமெரிக்கா வெள்ளைக்காரோட கதைச்சு இந்த காரை கொண்டு வந்து தர சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ஆ ரைட்.
இது கொண்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் கூலி மட்டும்தான். இலங்கையில் இப்படியான வாகனங்களை ஏற்றுமதி செய்கிறதுக்கு ஏற்றுமதி டேக்ஸ் இல்லை, இறக்குமதி டேக்ஸ் இருக்குது.
ஆ இறக்குமதி டேக்ஸ் இருக்குது.
அப்போ இந்த வாகனத்தை கொண்டு போய் நீங்கள் யாராவது ஒரு ஆள் அமெரிக்காவில் இதே கம்பெனியை கொடுத்தா இந்த கம்பெனியில் இருக்கிற எத்தனை கோடி ரூபா கார் இருந்தாலும் ஒரு கார் நீங்கள் எடுக்கலாம்.
ஓ
உண்மை.
ஓ ஓ அது ஐம்பது கோடி காராயும் இருக்கலாம்.
ஆ ரைட். ஆ
ஓ
இல்ல அதுக்கு விலை வேண்ட மாட்டினோம். அது அப்படி ரூல்ஸ்ல இருக்கா?
ம்
ரூல்ஸில் இருக்குது. இந்த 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 ஆண்டுக்கு முதல் வந்த என்றது.
ஆ
கார்கள் எந்த காரை கொடுத்தாலும் அப்படி ஒரு இது
அப்ப
ஓ ஓ
இருக்குது.
நல்ல இதா இருக்கு. டிக்கெட்டை போட்டு போமா.
ஆ கொண்டு போகலாம் போல இருக்குது. ஐம்பது லட்சம் காரை எடுத்துகிட்டு வரலாம்.
அப்போ சில பேர் வந்து இப்படி எல்லாம் யோசிக்கணும், நான் இதை வச்சு பாய்ப்பேன்னா மற்றது இப்போ கல்யாணம் விட்டு கூட ஓடலாம்,
ஓ வித்தியாசமா இருக்கு.
ம் ஓடலாம், வித்தியாசமாக இருக்கு.
இந்த கா காரை ஓடலாம்.
ம் அதே மாதிரி இதே மாதிரி ஃபோர்ட்டுன்ற ஒரு கார் இருக்குது தானே இல்லையா?
ஓ ஃபோர்ட் ஆங்கிரியா ஃபோர்ட் இருக்குது.
ஓ இந்த கார் இலங்கையில் ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த கார் ஒன்று தான் இருக்குது. ஓ இலங்கையில் ஒன்று தான் இருக்குது.
இலங்கையில் ஒன்று தான் இருக்குது.
ம் டயர் இருக்குது தானே.
ஓ
இந்த டயர் நான் கொரியரில் எடுத்தது அமெரிக்காவிலிருந்து.
ம்
ஒரு டயர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. அஞ்சு டயர் எடுத்தேன் நான் கொரியரில்.
ஆ கொரியரில் அமெரிக்காலேருந்து.
ஓ இங்கே ஓ அமெரிக்காவிலிருந்து.
ஆ right right. நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மாதிரியே இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
உங்களை இது இந்த இதெல்லாம் ஒரு ஒரு அர்த்தத்தை குறிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு என்னென்னு தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுண்டா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பின்பக்கம் இதெல்லாம் திறக்கலாமா?
இதோ ஓ
திறந்து பார்ப்போம். சரி, இப்போ இந்த டிக்கியை திறந்துட்டோம். அப்படியே அலஸ்டின் ப்ரோ இதுக்குள்ள தூக்கி போட்டுட்டு கொண்டு போகலாம் போல் இருக்குது.
இல்ல இதுக்குள்ள வேற ஏறத்தலாம் போல.
அதான் அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த காட்டுறேன் இப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஆனால் உண்மையில அமெரிக்காவுக்கு அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியே செய்திருக்காங்க போல இருக்கு. ஏன்னா கார் ஆசாதி எடுத்து முதல்ல இதை எடுத்துருக்கலாம் போல இருக்கு.
ம்
ஆ இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ பைக் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம்.
ஓ
இதுதான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ பைக். நாங்கள் இதுக்கு முன் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அதே மாதிரியே இருக்குது.
ஒரு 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 ஒன்றும் ரீகண்டிஷன் பண்ண இல்லை.
ஆ அப்படியே போகுது.
மற்றது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பீச்சை பார்த்துருப்பீங்கள், இஎல் நம்பரில் பார்க்க மாட்டீங்கள்.
ஓ பார்த்துருப்பேன். ஓ இஎல் நம்பரில் இல்லைண்ணே.
ஓ இந்த நம்பரில் இலங்கையிலே இல்லை இல்லை ஒன் த்ரீ டூ த்ரீல இருக்குது.
ஆ இலங்கையிலே இல்லை. ஆ ரைட் ரைட்டு.
இந்த இதில் இல்லை. இது நான் எடுத்து இருபத்தி ஒரு வருஷம்.
இருபத்தி எங்கே இருந்து எடுத்த நீங்கள்?
இது யாழ்ப்பாணத்தில் தான்.
யாழ்ப்பாணத்தில் எடுத்தது.
ஓ இவற்றை சொல் அப்போக்கு நான் எடுத்தது மூணு லட்சத்துக்கு.
ஆ ஓகே. அப்போ என்ன விலைக்கு எடுத்த நீங்கள் இது? மூணு லட்சத்துக்கு எடுத்தது.
ஓ ஓ ஓ அடுத்து ஒரு நாள் தான் ஓடினது.
ஆ
பிறகு இந்த போன தைப்பொங்கலுக்கு ஒருக்கா ஓடினது.
ம்
அப்படியே கொண்டு வந்து விட்டுருக்குது. இப்போ விற்கணும் பண்ணுறதுக்காக இது எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாண்டா கொடுப்பேன்.
ஆ விற்கணும் உண்டு. என்ன விலைக்கு இது கொடுக்குற ஐடியாவில் இருக்கீங்க? எழுபத்தஞ்சு லட்சம் வேண்டா கொடுப்பார். அதுவும் இந்த பிஎஸ்சி பாருங்கள். இன்ஜினெல்லாம் நம்ம ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓ ரன்னிங் கண்டிஷன்.
எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். கொழும்புக்கும் ஓடி போகலாம்.
கொழும்புக்கும் ஓடி போகலாம். இதில் இல்லை பாருங்கள், இந்த மூடியை வந்து எப்படி இது என்ன மூடி என்ன?
இது என்ன மூடி ஒரு பெட்ரோல் பெட்ரோல் டேங்க் அங்கால வரும்.
சரி, இது என்ன மூடி? என்ன பெட்ரோல் மூடியா இல்லை
இது அந்த டேங்கை டைட் பண்ணுறதுக்கு.
ஆ டேங்கை டைட் பண்ணுறது.
ம்
ஓகே, கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது பெட்ரோல் டேங்க்.
இந்த க ஆ
மீட்டர் வந்து இது மைலோ மீட்டராக இருக்குது. வேணா என்ன மைலோ மீட்டர். இதில் எல்லாம் சைட்ல எல்லாம் பாருங்கள். இது ஹீட் மீட்டர் போல். ஹீட் மீட்டரா இல்லை பெட்ரோலு?
இது பெட்ரோல் பெட்ரோல் ஓ
இது பெட்ரோல் பெட்ரோல். அதே மாதிரி இதில் பாருங்கள், இதுதான் அந்த பிஎஸ்ஏ பைக்கின்ற லோகோ. அதை தவிர்த்து இந்த ட்ரிம்மை பாருங்கள், வித்தியாசமான இதில். இது டியூப் என்ன ஃபுல்லாகவே Tube motor.
ஓ டியூப். மற்றது இந்த இந்த பைக் எடுத்தால் அவர் மோட்டர் வாட்டர் பம்ப் மெக்கானிக்.
ஆ ஆ
அப்போ அவர் வாட்டர் பம்ப் தான் எடுக்க போனது.
ஆ
அவங்க சொல்லியிருக்காங்களே இப்படி ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்தால் வாட்டர் பம்ப் ஃப்ரீயாக தருவோம்.
ஆ
அந்த வாட்டர் பம்ப் இருக்கும். அதுவும் இங்கே ஒரு இடம் இல்லை. பிஎஸ்ஏ பார்க்க போகிறீங்களே, இங்கே பாருங்கள், அப்படியே பிஎஸ்ஏ அடிச்சிருக்கு.
ஆ ரைட், அதே பா.
ஆ, பிஎஸ் இது எடுத்ததுக்காக கொடுத்தவங்களா இல்லை?
இவர் இதைத்தான் விலைக்கு வாங்க போனவர்.
ஆ,
அது வாங்கினால் இது ஒன்று ஃப்ரீ என்றது அந்த காலத்தில் இருந்து அவர் இதை எடுத்துக்கொண்டு வந்தார்.
ஃப்ரீன்றதால இந்த மோட்டரை வேண்டியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் பிஎஸ்ஏ இருக்குது, பவர் யூனிட்.
ஆ
அந்த காலத்துலேயே மோட்டர் எப்படி தெரியுமா?
நாற்பத்தி ஏழாம் ஆண்டா ஊசிலி என்று சொல்கிறது.
நாற்பத்தி ஏழாம் ஆண்டு. ஊஸ்லி. ஆ ஆ, இதெல்லாமே ஜப்பான்டே இல்லை இங்கிலாண்டுண்டா?
இது அஞ்சு ஹோர்ஸ் பவர் போட்டிருக்கோம். இது பெரிய இங்கிலாந்து.
ஆ,
இதில் வந்து இது ரேடியேட்டர், இது தண்ணியை விடுறது.
ரேடியேட்டர். ஆ, ஓகே.
விட்டுட்டு பைப்பை போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டால் இது ஒரு பெரிய ஒரு தோட்டத்தை கவர் பண்ணும்.
ஆ, ஓகே. இப்போ நாங்கள் பார்த்த பச்சை கலர் காருண்ட இன்ஜின் வந்து இதுதான்.
இந்த என்ஜின் என்ஜின் ஓ இந்த மேல் துண்டு இருக்குல்லோ, மேல் துண்டு மட்டும் இல்லை ஒரு விட்டுட்டாமல் எடுக்கலாம் போயிட்டு.
ம். ஓ. ஆ
அப்போ அதுக்காக நாங்கள் வேறு ஒரு என்ஜின் வாங்கி அதில் இருந்து கலட்டி இது போட்டிருக்கோம்.
ஆ ரைட்.
இதுவும் ஒரிஜினல் பிலிமத் என்ஜின் ஒரு இடத்துல இருந்தபடியாக வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கிறோம்.
ம்.
இதுவும் செய்யணும்.
ஆ ரைட்.
இது செய்தாச்சு.
செய்தாச்சு.
இதை அதில் ஏற்றி விட்டால் சரி.
தூக்கி கொழுவிட்டு ஓட்டினா சரி.
ஆமாம்.
இப்போ வந்து இது ரேடியோ வகைகள், டிவிகள் எல்லாம் பழசுகள் வச்சுருக்கார்.
ஓ ஓ இது இது வந்து நூற்றி இருபது வருஷம் வாங்கின கடை சீட்டும் இருக்குது.
ஓ சார், நூற்றி இருபது. ஓகே.
நான் வாங்க இல்லை. இது வேலை செய்யும், பாடும்.
ஆ, எத்தனாம் ஆண்டு வந்து அதெல்லாம் தெரியும்.
இது ஹார்ட் நூ நான் வாங்கிய இருபது வருஷம் வரும்.
நீங்கள் எத்தனாம் ஆண்டு வேணுங்க? இருபது வருஷத்துக்கு மேலே.
ஓ இதுவும் பிலிப்ஸ் தான்.
ம்
இது ஒரு சின்ன ரேடியோ. இதுவும் பழதான், ஆனால் வேலை செய்யாது, திருத்தோணும்.
ம் ம் ம்.
இது நேஷனல். இதுவும் ஆக பழசண்டு இல்லை, ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு முப்பது வருஷம் அப்படி. இது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம், பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாம் வேலை செய்யும்.
ஆ ரைட். எல்லாம் கொடுக்குறேன்டா. இப்போ என்னென்ன விலை கொடுப்பீங்க?
விலை தெரியாத பார்த்து மனச்சாட்சிக்கு கொடுப்போம்.
மனசாட்சியை கொடுக்கலாம்.
ஓ
இதில் ரெண்டு சைக்கிள் வந்து ரூமுக்குள்ளே வச்சுருக்காரு அண்ணா. இது இந்த பேர் என்னண்ணா?
இது ரல்லி ஒரிஜினல் சைக்கிள், ஒரு சாமான் கூட மாற்ற இல்லை.
ரல்லி சைக்கிள். ஓகே. ஆ
இது we ninety ஷீட்டுன்னு சொல்கிறது, இது பிரின்சிபல் கரியல்னு சொல்கிறது, இது Miller motor, Miller get, Miller. இது இந்த விரல் கட்ட கவர் கூட மாற்ற இல்லை, அப்படியே ஒரிஜினலாக நிற்கிது.
ஆ,
இதுவும் வி விற்க போகிறேன்.
இதுவும் கொடுக்குறது தான். எவ்வளோ அண்ணா?
இது எனக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வேணும் இந்த சைக்கிளுக்கு மட்டும்.
ஒன்றுக்கு மட்டும்.
ஓ நான் எடுத்தது அறுபதாயிரம் ரூபாய்க்கு.
ஓகே. அறுபதாயிரம். எத்தனையாம் ஆண்டு? பதினெட்டு வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்தது.
ஓ இது வந்து ரச்சன்னு சொல்கிறது.
ரச் சைக்கிள்.
ஓ இதுவும் நூறு வருஷ பழசு தான்.
ஓகே. ம்.
இதில் எல்லாம் வேலை செய்யும். இந்த சீட் கவர் மட்டும் அடிச்சிருக்கு.
ஆ.
வேறு சீட்டை பாருங்க, நூற்றி இருபது வருஷம் இந்த சீட் கம்பியை பாருங்க, இருக்கும் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு.
ம் ம்.
பிளேட்டிங் எல்லாம் அப்படி இருக்குது.
நிறைய விஷயங்களை நான் வச்சிருக்கிறார். சரி, இப்போ வரைக்கும் அண்ணாண்ட நிறைய வாகனங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துருப்போம். ப்ரோ என்ன சொல்கிறீங்க?
வித்தியாசமா இருந்தது. இவ்வளவு கலெக்ஷனும் இங்க வச்சிருந்தவர் யோசிக்கத்தோடது ஒரு ஒரு இடத்துல வச்சிருந்திருக்கிறார்.
அதான். ம்
இப்ப அண்ணா தேவை காரணமா தான் விற்பனை செய்யறார். ஆனா முதல் அண்ணா சொன்ன மாதிரி இப்ப இதெல்லாம் ஏற்றுமதி செய்து நீங்கள் கொடுத்தா புது காரெல்லாம் தர்றாங்கன்னு சொன்னது தானே. அப்ப அது அப்படி இருக்கிற வந்து அதெல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறார்கள் வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
ம். ஆ.
இப்ப நீங்கள் இது சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓ அதான். பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டீங்களா எல்லாம். அண்ணா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மற்றது ஓ ஓ என்ன விஷயமெண்டா, எனக்கு கடவுள் இந்த கார் இது வியாபாரங்களில் இதுகளில் அனுபவங்கள் இருக்குது.
ஆ. ம் ம்
எல்லாரும் இப்போ சாதாரணமாக ஒரு மைனர் ஒரு ஏ ஃபோர்ட்டி கார்கள், இப்போ இந்த பழைய காருன்னு சொல்லினோம் தானே, அதெல்லாம் ஆன்டிக்ஸ் ஆன்டிக் காருன்னு சொல்லினோம்.
ம் ம் ஆ
அதெல்லாம் ஆன்டிக்ஸ் கிடையாது. இலங்கை என்ற வாகன போக்குவரத்து சட்டத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு மே உட்பட்டதான் ஆன்டிக்ஸ், பழமை வாய்ந்த வாகனம் என்று ஒரு கேட்டகரியில் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ஆன்டி ஓகே ஓகே ம்
மற்ற ஒன்றும் ஆன்டிக்ஸ் கிடையாது.
ஆ
நாங்கள் சும்மா ஆன்டிக்ஸ் என்று சொல்லலாம், ஆன்டிக்ஸ் இல்லை.
இப்போ இன்றையிலேருந்து சொப்பன சுந்தர ஆண்டிக்கல
அது ஒரு காலத்துல வரும், இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு வரும்.
ஒரு காலத்தில் வரும், ஐம்பது வருஷத்தில் வரும்.
அப்ப அப்படியே என்னென்ன வெஹிக்கிள் இப்படி குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு தான் இருக்கு என்ன வெஹிக்கிள்?
லண்டன் வெஹிக்கிள்கள் இலங்கையில் இருந்ததுகள்.
லண்டன் லண்டன் வெஹிக்கிள்கள் இலங்கையில் ஏ ஃபோர்ட்டி இருக்குது, சோமசெட் இருக்குது, ஒஸ்டின் கேம்பிரிட்ஜ் இருக்குது.
ம்
ஒஸ்டின் டென் வந்து ஆன்டிக்ஸ் ஆன்டிக்ஸ் அந்த நைன் ஆட்டம் அது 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 அப்படி அந்த ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு கணக்க கார் வந்திருக்கு தானே, அது எல்லாம் ஆன்டிக்ஸ் என்ற கேட்டகரிக்குள்ளே இல்லை, விற்பனைக்கு ஆக அப்படி சொல்லிடணும்.
ஆன்டிக் ஆ ம் ம் இல்லை. ம்
ம் A thirty, A thirty five, Austin Cambridge, Austin Cambridge fifty five
ஆ right, okay.
ம்
அப்படி நிறைய கார்கள், சோமசெட்டு.
அந்த பழைய காரை இப்பயும் வச்சிருக்காங்களே பற்றி என்ன நினைக்கிறீங்களே?
ஏன்டா ஏன் இந்த கேள்வி கேட்டோம்னா வெறும் பழைய நிசான் ஒன்று வச்சுக்கிறேன். அதான்
பி த்ரீ டென் ஒன்று வச்சிருக்கிறேன்.
ஆ பி த்ரீ டென் நல்ல மாடல்.
ஓகே. ம் மற்ற இப்போ கிட்டத்தட்ட லான்சர் பாக்ஸ் ஒன்று எடுத்து நாங்கள்
ஆ
ஆ எடுத்த நீங்க எல்லாம் பழைய நாலஞ்சு வெஹிக்கிள் எடுத்தீங்களா?
நாலஞ்சு இருக்குது. சரி, நல்ல விஷயம். அண்ணாட நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சு கொண்டோம். அண்ணாட வாகனங்கள் ஒரு அவசர தேவை, பொருளாதார சிக்கல் காரணமாக விற்க இருக்குது.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் கட்டாயம் அண்ணாண்ட தொடர்பு விளக்கத்தையும் போடுறேன். நீங்கள் அவர்கிட்ட வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் ப்ரோக்கும் போய்
கொஞ்சம் வணக்கம்.
வணக்கம்.